Welcome friends, இது நம்ம KING OF GUESSING. நம்ம சேனல் மூலம் அனைத்திற்கும் ஒரு பொழுதுபோக்கு மனிதர்களே, நோ படிக்கும் வச்சு நீங்கள் கேரளா கணிப்பு மனிதர்களே. நாம் நிறைய வீடியோக்களை பெறுவோம். நம்ம இனிமேல் ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிக்க போகிறோம் நண்பா. நம்ம வந்து இன்றைக்கி கேரளா லாட்டரியை பற்றி பார்க்க போகிறோம். கேரளா லாட்டரியில் என்னென்னா பவர் நம்பர்ஸ். பவர் நம்பர்ஸ் நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பவர் பவர் நம்பர் வந்து ஆல்ரெடி நிறைய பவர் நம்பர்ஸ் போட்டிருக்கோம். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம ரெகுலராக இனிமேல் வீடியோ போட ஆரம்பிக்க போகிறோம் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ வந்து எப்போயுமே நைட்டு எட்டு டு பத்து மணிக்குள்ளே நம்ம வீடியோ வந்துடும் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக பாருங்கள். நம்ம முன்னாடி டெய்லி வின்னிங் கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி நம்ம சேனலில் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனலில் இப்போ எப்போயுமே போட்டாலுமே நமக்கு வின்னிங் தான். ஒரு நாளும் மிஸ் ஆகாமல் ஆல் போர்டு ஒரு நம்பர் கொடுத்துருவோம். கண்டிப்பாக ரெகுலராக பாருங்கள். டெய்லியுமே நமக்கு வந்து இனிமேல் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து பவர் நம்பர் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நம்ம வீடியோ அப்லோட் டைம் வந்து எட்டு டு நைட்டு பத்து மணிக்குள்ளே வீடியோ அப்லோட் ஆயிரும். ரெகுலராக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு பாருங்கள் நண்பா. நம்ம எப்பயுமே போடுற மாதிரி தான் பவர் நம்பர், பழைய பவர் நம்பரு. நம்ம வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு போர்டில் ஜீரோன்னு வந்துருச்சு. அப்புறம் ஒரு போர்டில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஓகே அன்பா. இப்போ ஒரு போர்டில் ஜீரோன்னு வந்துருச்சுன்னா அடுத்த நாள் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாளில் அந்த போர்டில் அஞ்சுன்னு வரும் பவர். ஒரு போர்டில் ஒன்றுன்னு வந்துருக்கு. அப்போ வந்து நமக்கு பவர் வந்து அதுக்கு பவர் வந்து ஆறுன்னு வரும். ஓகே அன்பா. இதுவே ரெண்டுன்னு வந்திருக்கு. அப்போனா சப்போஸ் அதுக்கு பவர் வந்து ஏழுன்னு வரும். மூணுன்னு இருக்குது, அதுக்கு பவர் வந்துச்சுன்னா எட்டுன்னு வர வாய்ப்பு இருக்குது. நாலுன்னு இருக்குது, நாலுக்கு பவர் வந்துச்சுன்னா ஒம்போதுன்னு வர வாய்ப்பு இருக்குது. இது அப்படியே ஆப்போசிட்டில் வரலாம். இப்போ வந்து ஜீரோவுக்கு நமக்கு அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம், ஒன்றுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஏழு, மூணுக்கு எட்டு, நாலுக்கு ஒம்பது. இது நார்மலான பவர் என்னன்பா. இந்த பவர் நம்பர் எல்லாருக்குமே தெரியும். இப்போ சப்போஸ் ஒம்போதுன்னு வந்துச்சுன்னா நமக்கு அடுத்த நாள் நமக்கு நாலுன்னு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எட்டுன்னு வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த நாள் மூணு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏழுன்னா அதுக்கு ரெண்டுன்னு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆறுனா அதுக்கு ஒன்றுன்னு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அஞ்சுனா அதுக்கு சைபருங்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே அன்பா. ஒன்றும் இல்லை, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் கொடுத்துருக்கேன். ஒன்றும் கன்ஃபியூஷன் இல்லை அன்பா. ஜீரோக்கு அஞ்சு வரும், ஒன்றுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஏழு, மூணுக்கு எட்டு, நாலுக்கு ஒம்பது. அப்படியே ஒம்போதுன்னு வச்சா சப்போஸ் அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க நாலுன்னு வரும். நாலு எட்டுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் மூணு, ஏழுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள ரெண்டு, ஆறுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று, அஞ்சுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் ஜீரோ. சேம் அதே கான்செப்ட் தான். நீங்கள் பிடிச்சிருந்தா இந்த பவர் எண் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். முடிஞ்சால் இந்த வீடியோஸ் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நண்பா.
ரெகுலராக பார்க்கணுமா நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தான் பார்க்கணும். ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க நண்பா. நம்ம வந்து நாளையிலேருந்து ரெகுலராக வீடியோ போட அப்லோட் பண்ண வரோம் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து king of guessing king of மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா.